ஹலோ குட்டீஸ், சௌக்கியமா? ஒரு பையன், அப்பா இல்லை, அம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்ப வந்துடுத்து. உடனே டாக்டர்கிட்ட கூட்டின்னு போய் அட்மிட் பண்ணுறான். ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் ஆனால் அந்த டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, உங்கள் அம்மா உடம்புக்கு ரொம்ப வந்துடுத்துப்பா, உங்கள் அம்மாவை இனிமே இறைவன் தான் காப்பாற்றணும், கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறா டாக்டர்ஸ். சொன்ன உடனே அந்த பையனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கையில் ஒரு ரூபா காயின் இருந்திருக்கு. அந்த ஒரு ரூபா காயினை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு கடையாக ஏறி ஏறி இறங்கி, இந்த ஒரு ரூபாய்க்கு இறைவன் இருந்தால் கொடுங்க, இறைவன் இருந்தால் கொடுங்க, இந்த ஒரு ரூபாயை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு ரூபாயை பார்த்துட்டு இறைவன் கொடுங்க அப்படின்னா அந்த கடைக்காரர்களுக்கெல்லாம் இவனை பார்த்தோன்னே கோவம் வந்துவிடுறது. ஒரு ரூபாயை கொடுத்து இறைவன் இருக்கா கொடுங்கன்னு சொல்கிறானேன்னுட்டு அவளுக்கெல்லாம் கோபம் வருது. அவள்லாம் என்ன பண்ணுறா, அந்த காயினை விட்டு எரிஞ்சு அந்த பையனை அந்த இடத்துல இருந்து விரட்டி விட்றா. அந்த பையன் அப்பவும் தளரலை, ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி இந்த மாதிரியே கேட்டுருக்கான். கேட்டுருந்தா அவனும் கொஞ்சம் கூட இப்படி நம்மளை விரட்டி அடிக்கிறாளே, பைசா இப்படி நம்ம கையில் இருந்த காயினை தூக்கி விசிறி கடாசுறாளே அப்படிங்கிற எண்ணமே இல்லை அந்த பையனுக்கு. காரணம், அவள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவை காப்பாத்துறதுக்கு இறைவன் வேணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான். சின்ன பையன் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல அவனுக்கு. அது ஒவ்வொரு கடையாக, ஜவுளி கடை என்ன, மளிகை கடை என்ன, டீ கடை, பொட்டி கடைன்னு ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கியிருக்கான். எல்லாருமே இப்படி பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் இன் விடாமல் அந்த பையனும் ஒரு நல்ல பெரிய கடைக்கு போகிறான். அந்த கடைக்குள்ளே கொண்டு போய் இந்த ஒரு ரூபாய் காயினை கொடுத்து எனக்கு இறைவன் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த பெரிய கடைக்காரனும் அந்த பையன்கிட்ட இருக்கிற காசை வாங்கி வீட்டு எரிஞ்சி ரோடில் அந்த பையனையும் பிடிச்சி தள்ளி விட்டுடுறான். தள்ளி விட்ட உடனே ஒரு பெரிய கார், நல்ல வச பெரிய வசதி உள்ளவா கார் மாதிரி இருக்குது. அந்த காருக்குள்ள முன்னாடி போய் விழுந்துடுறான் அந்த பையன். இந்த பையன் விழறத பார்த்த உடனே அந்த டிரைவர் காரை நிறுத்திடுறான் டக்குன்னு. அந்த பையனுக்கு அடியெல்லாம் எதுவும் படலை. உடனே அது உள்ளேருந்து ஒரு பெரியவர் வரார். வந்த உடனே, என்னப்பா ஆச்சு, என்ன உனக்கு இங்கே ஏன்னா அடிபட்டுதா அப்படின்னு கேட்குறார். எனக்கு இந்த ஒரு ரூபா வச்சுட்டு இறைவன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். எதுக்குப்பா நீ ஒரு ரூபாய்க்கு இறைவன் வாங்கி என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த பெரியவர். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர்லாம் வந்து இறைவன் தான் உங்கள் அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டா, என்கிட்ட இந்த ஒரு ரூபா காயின் இருக்குது, இதை வச்சுட்டு நீங்கள் இறைவன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கார். கேட்டான் அந்த பையன். இதை மாதிரி தான் நான் எல்லா இடத்துலையும் கேட்டேன், எல்லாரும் என்ன காயினை தூக்கி போட்டு என்னை விரட்டி அடித்து எல்லாம் பண்ணிட்டா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சொல்கிற போது அந்த பெரியவர் சொல்கிறார், காரை விட்டு இறங்கிட்டு வந்தாரே அந்த பெரியவர் சொல்கிறார், நான் உனக்கு இறைவன் தரேன்ப்பா, நீ போய் உங்கள் அம்மாவை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ரைட்டிங் பேட் எடுத்து ஒரு லெட்டர் எழுதி ஒரு கவருக்குள்ளே வச்சு இந்த கவரை கொண்டு போய் ஒரு டாக்டர் பேரை சொல்கிறார். அந்த டாக்டர் பேரை சொல்லி அவர்கிட்ட இந்த கவரை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த பையனுக்கும் ஒன்றும் விவரம் தெரியல. சரின்னு கிடுகிடுன்னு அதை எடுத்துன்னு ஓடி வந்து ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர் பேரை சொல்லி அந்த டாக்டர்கிட்ட இந்த கவரை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டாக்டரையாக கேட்டு கேட்டு அது எந்த டாக்டரோ அந்த டாக்டர் பேரை சொல்லி அந்த டாக்டர்கிட்ட இந்த கவரை கொடுக்குறான். கொடுத்த உடனே அந்த டாக்டர் அந்த கவரை பிரித்து படித்து பார்க்கறார். பார்த்தா அந்த ஆஸ்பத்திரியோட நிறுவனர் அவர்தான். அவருடைய கையெழுத்து, அவர் கைப்பட லெட்டரை பார்த்த உடனே அந்த டாக்டருக்கு ஒரே ஆச்சரியமா எடுத்து கிடுகிடுன்னு அந்த அம்மாவுக்கு கூட்டிட்டு வந்து அவசரமாக சிகிச்சையை கொடுத்து அந்த அம்மா உயிரை காப்பாத்திடுறான். காப்பாத்தின உடனே எல்லா டாக்டர்ஸும் வந்துட்டாளாம். முக்கியமான டாக்டர்ஸ் அத்தனை பேரும் அங்கே வந்து இருக்கா. அந்த க லெட்டர் கொடுத்தாரே அந்த நிறுவனர், அவரும் அங்கேருந்து வந்துட்டார். அந்த அம்மா கிட்ட அத்தனை பேரும் நிற்கிறா. வந்து நின்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, பயம். இவ்வளவு டாக்டர் வந்திருக்காங்க, இப்படி நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, இதுக்கெல்லாம் பணத்துக்கு நம்ம எங்கே போவோம்னு அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியா போச்சுங்கிறத காட்டிலும், ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாக்கிட்டா அப்படிங்கிறத காட்டிலும், இந்த டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்த உடனேயே ஒரே அதிர்ச்சி, மனசுல ரத்தமே உறைஞ்சு போயிடும் போல இருக்கு அந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி ஆயிடுத்து.
உடனே நீங்கள்லாம் என்ன அப்படின்னு வாயை திறந்து பொறுமையாக கேட்குறா. அப்போது அந்த பெரியவர் சொல்கிறார், லெட்டர் கொடுத்தாரு, அவர் சொல்கிறார், அம்மா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பணம் தர வேண்டாம், உங்ககிட்ட பணமெல்லாம் கேட்கல நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை, இவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பணம் வேண்டான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. திருப்பியும் அங்கே இருந்த டாக்டர்கள் எல்லாரும் அந்த அம்மா கிட்ட சாந்தமாக பேசுகிறா, எல்லாம் பண்ணுறா. அந்த அம்மாவுக்கு திருப்பியும் அதிர்ச்சியான அதிர்ச்சி. திருப்பியும் என்ன ஆறுது, அம்மா இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் பையன்தான், உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான பணத்துக்கு போக மீதி பணமும் இருக்குது, அந்த பணத்தை கொடுக்குறேன், அது உங்கள் பையனோட படிப்பு செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு வேற சொல்கிறார். அந்த அம்மாவுக்கு இன்னும் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி, என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த பையன் தூங்கிட்டு இருக்கான் கீழே. அந்த அம்மா அந்த பையனை பார்க்குறா. அந்த அம்மாவுக்கு என்ன செய்யறது என்னன்னே புரியல. அவன் இறைவனை தேடி வந்தாம்மா, அந்த இறைவனே உங்கள் பையன் மூலமாக உங்களுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த பையன் படிப்புக்கும் பணத்தை கொடுத்துருக்கான் அந்த இறைவன் தான், கவலைப்பட வேண்டாம், உங்கள் பையனுக்கு படிப்புக்கு உண்டான பணமும் இருக்குது, இதில் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மீதி பணத்தையும் அந்த அம்மா கையில் கொடுக்குறார். கொடுத்ததும் அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை, அதிர்ச்சியான அதிர்ச்சி மேலே மேலே. அதுக்கப்புறம் அந்த அவர் சொல்கிறார், ஒன்றே ஒன்று தான்மா தெரிஞ்சுக்கிட்டோம், உங்கள் பையன் இறைவன் இருக்கானா, இறைவன் கொடுங்க இறைவன் கொடுங்கன்னு வந்து ஒவ்வொருத்தரையாக கேட்டிருக்கான். அந்த இறைவன் தான் உங்கள் பையன் மூலமாக வந்து இவ்வளவு உபகாரம் பண்ணியிருக்கான் உங்களுக்கு. அந்த இறைவன் மேலே அவனுக்கு இருந்த அவ்வளவு விசுவாசத்தில் இவ்வளவு தூரம் எல்லாம் நடந்திருக்கு. அதனால என்றைக்குமே நமக்கு இறைவன் நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை கட்டாயமாக செய்வாங்கிறது நமக்கு இதுலேருந்து தெரிஞ்சிருக்கு. எல்லா டாக்டர்களும் கைவிட்டாலும் உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னாலும் எப்படியோ உங்களுக்கு கடவுள் நல்லது பண்ணணும்னு நினச்சி நல்லது பண்ணியிருக்கான். அதுவும் உங்கள் பையனுடைய முயற்சியினால் நடந்திருக்குமா இது. அதனால் நீங்களும் உங்கள் பையனும் சௌக்கியமாக இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனர் ஆசீர்வாதம் பண்ணுறார். இதுலேருந்து என்ன தெரியறது நமக்கு?
நமக்கு கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், இறைவன் நம்ம என்றைக்குமே கைவிட மாட்டார் அப்படின்னு ஒரே எண்ணம், கடவுள் மேலே பக்தியோடு இருந்தோம், அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட விடாமுயற்சியோடு இருந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது இந்த சின்ன பையன் மூலமாக நமக்கு தெரிய வருது. இது நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கான் இந்த பையன். பையன் சின்ன பையனாக இருந்தாலும் அவன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல பாடம் கற்றுன்ருக்கோம். ஓகே, நம்மளும் கடவுள் மேலே பக்தியாக இருந்தோம் அப்படின்னா நமக்கும் எல்லாத்தையும் பெருமாள் நடத்தி தருவார் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா?